வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி சாலை இந்த பாரதி நகரில் பார்த்திங்கன்னா ஒரு 4th கிராஸோடு வந்திங்கன்னா இந்த வீடு வந்துடுங்க. ஒரு 30 ஃபீட் ரோட்டில் இருக்குங்க. 30 அடி ரோட்டில் இருக்குது. ஒரு 1500 சதுரடி மனையில் ஒரு 14 சதுரம் 1400 ஸ்கொயர் ஃபீட்டு குறையாமல் உள்ளுக்குள்ளே வந்து படி வச்சு வீடுங்க. டியூப்ளெக்ஸ் ஹோமுங்க விற்பனைக்கு இருக்குது. விலை பார்த்திங்கன்னா ஒரு 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் நெகோஷியபிள் தாங்க. வாங்க வீட்டை உள்ளுக்குள்ளே பார்ப்போம். பெரிய கார் பார்க்கிங்கு, ஃப்ரண்ட்லேயும் வந்து ஸ்பேசியஸாக இடம் கொடுத்துருக்காங்கங்க. ரெண்டு எலிவேஷனும் நல்லா கொடுத்துருக்குறாங்க. நல்ல நிலக்கதவுலாம் நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. சுரேஷ், என்ன திசை இது?
கிழக்கு.
ஈஸ்ட் ஃபேஸிங்க. ஹால் இது. பூஜை அறை. இது ஒரு பெட்ரூம். இது வித் அட்டாச்சு toilet, western டாய்லெட்டுங்க. இது ஷவரோட கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்டோரேஜுக்கெலாம் எல்லாமே ஸ்டோரேஜ் ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரில்லோட ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஜன்னல் வந்துடுது. நல்லா ஏர் வென்டிலேஷன் நல்லாயிருக்கும். டோரும் நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். இது இங்கே வந்து வாட்டர் ஃபுல்லாக அடித்து வச்சுருக்குறாங்க. இது ஒரு காமன் டாய்லெட் இருக்குங்க. வெஸ்டர்ன் டாய்லெட், இந்தியன் டாய்லெட் இருக்குங்க. யூட்டிலிட்டி ஏரியா. கிச்சனும் நல்லா ஒரு பெரிய கிச்சனுங்க உங்களுக்கு.
வீடை சுற்றி கொல்லப்பழக்கம் இருக்குதுங்க. கீழே 2 பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் இருக்குது. மேலே ஒரு ஹாலு, 2 பெட்ரூம் இருக்குங்க. மொத்தம் 4 பெட்ரூமுங்க இந்த வீட்டுக்கு. இதோட சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 4 பெட்ரூம் உள்ள வீடுங்க. இங்கேயும் வாட்டர் ஃப்ளோ எல்லாமே அடைச்சி வச்சுருக்குறாங்க. இது ஒரு ரூம். இது ஃப்ரண்டில் பால்கனிங்க. இங்கே ஒரு நல்ல ஒரு வைடான ஒரு இந்தியன் டாய்லெட்டு வித் ஷவரோடு கொடுத்துருக்காங்க. மேலே பால்கனி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டைல்ஸ் போட்டு இது பண்ணியிருக்காங்க. நிறைய வீடுகள் இருக்கும் பாருங்கள். சுற்றிலும் பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் இருக்கும். நல்ல ஒரு உடனே நீங்கள் குடியிருக்கக்கூடிய ஒரு ஏரியாங்க. நல்ல பகுதிங்க. நியரஸ்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா புதிய பேருந்து நிலையம்லாம் இங்கேருந்து எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டருங்க. பழைய பேருந்து நிலையம் 6-5 கிலோமீட்டர் வரும். கலெக்டர் ஆஃபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தாங்க. கலெக்டர் ஆஃபீஸு, டிஐஜி ஆஃபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 1.5 கிலோமீட்டர் தாங்க. மருத்துவக் கல்லூரி வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 1 கிலோமீட்டருங்க. விலை பார்த்தீங்கன்னா 60 லட்சம் ரூபா. 4 பெட்ரூம் உள்ள வீடுங்க. விருப்பப்படுறவங்க வாங்க, வீட்டை காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.